இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் புதிய பிரான்ச் ஒன்றை ஓப்பன் பண்ணுவதாக கூறுகிறார். அதில் வந்து மகேஸ்வரியின் புருஷனை வந்து பார்ட்னராக சேர்த்துள்ளதாக கூறுகிறார். அந்த நேரத்தில் வந்து ரோஹிணி வந்து நான் தான் அந்த ஐடியா கொடுத்தேன், மகேஸ்வரி புருஷனோட கதைத்ததாக சொல்கிறார். அதற்கு விஜயா நீ ஒன்றும் இல்லாதவதானே, இது பண்ணத்தானே வேணும் அப்படின்னு சொல்கிறார். இதன் போது அங்கு வந்த மீனா டென்ஷன் ஆகி இருக்கிறத பார்த்துட்டு முத்து என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு தனது வண்டி காணாமல் போய்விட்டதாக சொல்கிறார். அதற்கு பிறகு முத்து அவரை சமாதானம் செய்கிறார். இதைத் தொடர்ந்து மீனாவின் அம்மாவின் பூக்கடையை வந்து தூக்கியவரிடம் வந்து செல்வம் லஞ்சம் கொடுத்து பேசுகிறார். இதனை முத்து உரிய அதிகாரியுடன் நின்று பார்க்கிறார். அதற்கு பிறகு அவரை வந்து கையும் களவுமாக பிடிக்கிறார்கள். இதனால் உண்மையை நிரூபித்த முத்து அவரை வந்து பாராட்டுகிறார். மேலும் வந்து ஒரு லெட்டர் எழுதி தாங்க உடனடியாகவே பூக்கடையை அந்த இடத்துல வைக்க விடுவோம் என்று கூறுகிறார். அதற்காக அவர் அந்த அதிகாரியின் வீட்டுக்கு செல்கிறார். இதன் போது அங்கே அருணும் வந்து சீதாவின் அம்மா கடையை வந்து மீட்டெடுக்க இன்ஸ்பெக்டருடன் கதைத்து சிபாரிசு பண்ண லெட்டர் கொடுக்கிறார். ஆனால் அவர் தனக்கு வந்து சிபாரிசு பிடிக்காது என்று சொல்கிறார். இதையெல்லாம் உள்ளே இருந்து பார்த்து கொண்டிருந்த முத்தும் அவர் என்னுடைய மச்சான் தான், ஆனால் வந்து சின்ன மனஸ்தாபம், இந்த பூக்கடை அவரின் முயற்சியால வந்ததாகவே இருக்கட்டும்னு சொல்கிறார். அதற்கு பிறகு மீனா வந்து அம்மாவுடன் கோயிலுக்கு செல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.